ஐயப்பன் முருகனுக்கு மாலை ஓட்டு நிறைய பேர் போயிட்டு வந்துட்டீங்கல்ல. மாலை ஓடணும். மாலை ஓடுவது எதற்காக? உடம்பு தூய்மையாகணும், உள்ளே தூய்மையாகணும், இடியப்பம் ஆகணும். களி முருகனுக்கு ஐயப்பனுக்கு இடியப்பம் புளிஞ்சான் பாரு, அவன் தாண்டா தமிழ்நாட்டு ஒரிஜினல் தமிழன். என்ன ஏன்டா அந்த பாடு வருது இடியப்பம்? ஏங்க வாங்க போ. நீங்க தானே சாமி அழைக்கூடாதுன்னு சொன்னீங்க, உங்களை மைண்டில் வச்சுக்கிறேன். நன்றி. வாங்க இளைஞர் வாங்க. இளைஞர் இல்லைன்னா நான் கிடையாது. ரூம்பாய் ரோசா போடுறியா? ரோசா போடுறியா? அந்த 4 பேர் திருந்த மாட்டாங்கடா. என்ன சங்கு ஊதுறேன் கிருச்சா புரிச்சா? ரைட், நன்றி. என்னடா தாலுகா மனு மாதிரி இருக்கு. என்ன இது? என்ன போட்டிருக்கு?
Rose rose
Rose boys R Karthik Raja R Gautham Raja E Peesarapattinam சார்பாக ரூபாய் 201. இத்த தண்டி பேப்பருக்கு 200 ரூபாயா? இந்த பேப்பரை வை கையில வச்சு தானே சொத்த எழுதி வாங்கிட்டு போயிட்டே. வாங்க சிங்கா, இங்க பாரு. வேல்ராஜ் கேமராமேன் கிருஷ்ணா, அவங்களுக்கு ஒரு பகுசி. அன்பாலயத்துக்கு முடிஞ்சது ஏதாவது செய்ப்பா. அண்ணன் பேரு MP சாமி. எங்க அண்ணன் சார்பாக அன்பாலயத்துக்காக 501.
உங்கள் யூடியூப்லாம் பார்த்துருக்கேன், இன்னைக்கு நேரில் பார்த்துருக்கேன்.
என்னது யூலியா? என்னதுண்ணே?
யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன், நம்ம ஊருக்கே வந்திருக்கீங்க.
யூடியூப்ல தான் பார்த்துருக்காரு எங்க அண்ணே. நேரில் வந்திருக்க எங்க அண்ணே 100 ரூபா கொடுத்துருக்கு. ரொம்ப நன்றி அண்ணே. ஓ கல்லுமேடு விகே ஆம்புலன்ஸ் சொர்க்கரதம் உரிமையாளர் பிரபாகரன் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்கு அன்பழத்துக்குன்னு அடிச்சிருக்கேன். என்னடா அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. ஆதரவற்றவர்களை தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கும் அண்ணனுக்காக பொன்னாடை மற்றும் ஜல்லிக்கட்டு வடமாடு கதாநாயகன் எங்கள் அண்ணன் இடைக்காட்டூர் மண்ணின் மைந்தன் பொத்திட்டியடா அண்ணன் கேட்டியார் அன்பு தம்பிகள் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறாரு. மரியாதை போய் இதை திருத்திட்டு வா. அன்பழம் இருக்கு. நான் பழைய வியாபாரமா பார்க்கிறேன் மாட்டாவில்ல. மைசெட்டுக்கார் என் உறவுகளே, அந்த 4 பேரும் மேடைக்கு வாங்க. சூப்பர் மைசெட்டு ஸ்ரீ சக்தி கணேஷ் ரேடியோ உரிமை பழனி ஆண்டி கார்ச்சேரி உள்ளூர் மைசெட்டு சூப்பர். என் மாப்பிள்ளைக்கு போடுங்க. ஆப்ரேட்டர் அருமையான ஆப்ரேட்டர். குளிச்சு 3 நாள் இருக்கும்ல. உழைக்கிறவன் குளிக்க தேவையில்லை, அவன் தாண்டா உழைப்பாளி. கைதட்டு கொடுக்கலாம்.
Camera பார்த்துட்டு போறேன் எடுக்கிறாங்களான்ட்டு. என் மாப்பிள்ளை தான். ஆரம்பத்தில் நீங்க விஜயகுமார் செட்டில் இருந்தீங்களப்பு, இப்போ அங்கேதான் இருக்கீங்களா?
இப்பயும் அங்கே தான் இருக்காரு.
அன்புக்காக வந்தவருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். My set owner என் தம்பி தானே? நீ இல்லையாப்பா? யார் ஓனரு? படுத்துருவார்ல. எங்க ஓனரு? என்ன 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 வேணே வேணே. வாழ்த்துக்கள் அண்ணே. உண்மையிலேயே வேற லெவல்ல அந்த ஊரை பண்ணியிருக்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உள்ளூர்ல ரேட்டு ஏற்றி பேச முடியாதுல்ல. அன்புக்காக போட்டு
காசு கேட்டா அடிக்க வர்றாங்க.
காசு கேட்டாவா? காசு கேட்காத. கேமரா யூடியூப் எடுத்து கொண்டு அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாள் அருகாமல தம்பி காடமங்கலம் முருகே குருவிந்த பாண்டி தம்பி திருநா தீனா தீனா ஓடியாங்க தங்கா. இங்கெல்லாம் உட்காரக்கூடாதுடா. நீ என்ன முக்கு ரோட்டில் போய் உட்காரணும். இங்கே நான் உட்காந்துருக்கேன் சாமி ஆடும் போதும் கேமராலாம் புடுங்கிருச்சு. யூடியூப் சேனல் போடுங்க. எப்பா யூடியூப் சேனல் போடணும்ப்பா. கார்ச்சேரி கிராமத்தை நாளைக்கு உலக நாடுக்கு பூரா தெரிய வைக்கிறது இந்த யூடியூப் சேனல் தான். ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உங்களை எல்லாம் இத்தனை கூட்டமும் இங்கே சேர்ந்தது காரணம் நாடக கலைஞர் உழைப்பு இருந்தாலும் அந்த உழைப்பை வீணாக்காம இந்த வந்துருச்சு முட்டை கண்ணு முண்டை. வாங்க மச்சான் மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. என்ன திரும்ப மாட்டாப்புல பயம். வாங்க வாங்க. இங்க பக்கமேல கலைஞர்களுக்கு போட்டு விடுங்க. 6 மணி கொண்டிருக்க அன்பு தம்பி பக்கனா கொண்டு மண்ணின் மைந்தன் கருப்பசாமி அவர்களுக்கு கார்ச்சேரி இளைஞர் சார்பாக கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். கருப்பு மிருதங்கள் சொல்ற அன்பு தம்பி மணப்பாறை கண்டெடுத்த தங்கம் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பாண்டி அவர்தான். ராமசாமி பலவாத்திய கலைஞர் ராமசாமி இங்கே சிறந்த முறையிலே சீன் தலைமை அன்பு மச்சான் அகரம் ஆறுமுகம் மச்சானுக்கு அளிக்கப்படுகிறது. இங்கே மிருதங்க சக்கரவர்த்தியாக வந்திருக்கின்ற காரியாபட்டி அருகாமல்ல தோப்பூர் மண்ணின் மைந்தன் தம்பி மிருதங்க சக்கரவர்த்தி மருதுக்கு ஒரு பொன்னாடை போத்தி விடுங்க. வாழ்த்துக்கள் மருது ப்ரோ, வாழ்த்துக்கள். அவ்வளவுதானே? வீடியோ எடுக்கிற வந்துட்டா அப்போ அவ்வளோதான். 3 பேர்த்துக்கு ஒரே துண்டு ஆளுக்கு முட்டை கிழிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போ விடு. மற்ற துண்டை ஏழை வாழை கூட என் தம்பிகளுக்கு ஒரு நாளைக்கு 100 துண்டு வச்சிருக்காங்க அவங்க. அது கட்டி குளிக்க மாட்டாங்க, முண்டை மாத்தான் குளிப்பாங்க. பொன்னாடியை ஓத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் காரிச்சேரியை சேர்ந்த கிராமத்தார்களுக்கும் இந்நாடகத்தை நடத்தக்கூடிய காரிச்சேரி இளைய சமுதாயமே அப்துல் கலாமை கையை காட்டி வாழ்ந்த என் புத்தர்களே இளைஞர்களே ரொம்ப நன்றி. இதுல என்ன ஒற்றுமைனா மங்களகரமா மஞ்சள் சட்டை போட்டிருக்காங்க என் தம்பியை. அவ்வளவுதான். அந்த சட்டையை நாளைக்கு துவைக்கப்படுற பாடு அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும். எங்கன பரண்டாங்களோ.
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கணும்னு ஒரு சமையல், தமிழ்நாட்டினுடைய கலையை சமையலுக்கரையை கொண்டு வந்தாங்க புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு 7 இளைஞர்கள். இன்னைக்கு போய் அமெரிக்காவில் போய் சமைத்து யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மஞ்சள் சட்டை தான் மங்களகரமா. வானே வானே.
Pamba Nadi water service.
என்னது?
Pamba Nadi water service.
Pamba நதி வாட்டர் சர்வீஸ் இருக்குமிடம் Sakkimangalam.
Sakkimangalam.
எங்க அண்ணன் சார்பாக 501. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் ப்ரோ. தொடரட்டும் வாட்டர். ஐயப்பனுடைய பாடல் பாடும்போது எத்தனை பேர் கைதட்டினியே? இந்த வருஷம் மாலை ஓட்ட என் உறவுகள்லாம் கை தூக்குங்க.
பசியா வர முத்தையா.
பசியா வரோம் எங்க அண்ணன் முத்திய அண்ணன் சார்பாக ரூபாய் 1001. லாஸ்ட் பார் 2 மினிட். காலையும் சிறந்தாக. என்ன எங்க அண்ணன் அப்படின்னு போது எது காசு கொடுத்துச்சுன்னே தெரியலையே. அதே எங்க அண்ணன் பாசம். தம்பி தம்பி உன்னை கிளச்சி விட்டுக்கிட்டு அறையுவேன். இடியப்பம். இந்த இடியப்பத்தை முத முத உருவாக்கணும் யார் தெரியுமா? பூச்சின்னு ஒரு கிளவிதான் உருவாச்சு. அந்த இடியப்பத்தை 1963 கண்டுபிடிச்ச பலகாரம் தான் இடியப்பம். ஒரு உள்ளையும் கைதட்ட மாட்டீங்களே. அப்புறம் இடியப்பத்தை கண்டுபிடிச்சது ஆம்ஸ்டாங்கா? கிடையாது. இடியப்பம், பணியாரம், ரெட்டை தோசை. அப்பெல்லாம் ரெட்டை தோசை அதுக்கு வந்து ஒரு படி நெல்லுக்கு 2 தோசை கொடுப்பாங்க கிளவி எல்லாம். இன்னைக்கு நித்த நித்தா நித்த இட்லி. ஐயோ இட்லியை தின்று தின்று எத்தனை பேர். ஐயோ அன்றைய காலத்திலே சுகர் பிரஷர் இருந்துச்சாப்பு? இருந்துச்சா? கிடையாது. அன்றைய காலத்துல ஏன் இல்லை? பூரா அவ்வளோ ஆடு ஒர்க். பூராமே மம்பட்டியை தூக்கிட்டு கடப்பாறையை தூக்கிட்டு கலப்பை மாடை பூட்டிக்கிட்டு காலையில உழுக போற ஒரே ஒரு கோமணம் தான். அந்த கோமணத்தை அவுக்காம ஏற பிடிச்சி உழுதுட்டு இங்கே வீட்டில் வந்து அடிச்சு கிளையை போட்டு சித்திரை கொடுத்தாங்க அன்றைய காலத்துல. இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வர போட்ட தெரியுமா? வர போட்டுறதை இன்ஸ்டால போடுறேன். வர போட்டுறதை பாருங்கள் உறவுகளை, இப்படித்தான் வெட்ட வேண்டும். இன்னைக்கு இன்ஸ்டால பார்த்து வர போடுற அளவுக்கு வந்துருச்சு. உலகத்திலே முத விஐபி முத யாருன்னா பெரிய ஆள் யாரு தெரியுமா? விவசாயி.
நான் தான் பெரிய.
SSCC cricket club and குடும்பம் சார்பாக 501. நீ போகக்கூடாது, மடு கணத்தையும் போகக்கூடாது. இங்க வேணாம் தம்பி, அண்ணன் சொன்னா கோச்சுக்கிறாத. நீ கிரிக்கெட் விளையாடுவியாப்பா? 2 வால்ல இலக்கி போடா. ஸ்டொக்கு வச்சே விளையாடு, ஸ்டொக்கு. உண்மையிலேயே இப்படிலாம் நான் முத விளையாடுவேன். கிரிக்கெட் பேட்டும் பாலும் தான் இருப்பேன். அப்போ பக்கத்து பக்கத்து கிராமத்துக்கு எங்களுக்கும் போட்டி வரும். அப்போ பார்த்தா இப்படித்தான் ஒருத்தன் வந்துட்டேன். நான் பேட்டிக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஓடியாரான்டா அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு எங்கிட்டு போர்ல எல்லாம் தாண்டி சீமகரூர்ல இருந்து ஓடியாரேன். காசு காசு காசுன்னு ஓடியாந்து நான் கூட இன்னைக்கு ஸ்டெம்புலாம் முறிச்சிட்டேன் வந்து நடுங்கிட்டே அப்படி நிற்கிறேன். ஓடியாந்துட்டு இப்படின்னு போட்டேன். என்கிட்ட வரவே 2 நாள் ஆச்சு உருண்டு.
அப்படி இருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தா நான் இந்த அவன் விளையாடுறவனுக்கு தான் தெரியும் அந்த வேதனை. ப்ரோ, இந்திய கிரிக்கெட் அணி சிறப்பாக விளையாடுவாங்க, நாட்டை காப்பாற்ற அவங்க விளையாடுவாங்க. ஆனா இவங்க எமோஷன் ஆகுறாங்க. டிவியை பார்த்துக்கிட்டே இவங்க சொல்லுவாங்க பாரு, அதை வந்து டோனி வந்து அப்படி அடிச்சிட கூடாது மச்சான், அது பிச்சு அப்படி மச்சான், அந்த பவுன்ஸ் வரும்போது தட்டி இருந்தான்னு அது போரும் மச்சான், இறங்குனதே தப்பு. ஆமா, அவர் என்ன தீக்குழி இறங்குறாரு, அவன் அடிப்பேன். சில பேர்லாம் பார்த்தா கடைசி ஒரு வாளுக்கு ஒரு ரன் டிவியில ஏறி உட்காந்துருவாங்க. சில பேர் பார்த்தா கண்ணை மூடிட்டு படுத்துருவாங்க. ஏன்? இந்த கிரிக்கெட்டோட இந்த நாட்டு மேல உள்ள பற்று தான் இளைய சமுதாயத்தை. கிரிக்கெட் விளையாடுறது பெருசு கிடையாது ப்ரோ. லப்பர் பந்து டென்னிஸ் பந்து விளையாடும் போது சின்ன பையன்லாம் விளையாடுங்க. காற்று பால் வரும்போது அந்த உள்ள வைக்கிறது இல்லைன்னா பீடி தரவா, அந்த கவட்டுக்குள்ள ஒண்ணு வைப்பாங்களே, அது பேர் என்னப்பா? காய் காடா, ஓதக்காடு. அந்த காடெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியலன்னா என்ன பண்றீங்க? வைக்க குளத்தை எடுத்து சட்டிக்குள்ள வச்சு விளையாடு, நம்ம நம்மன்னு அறிக்கை 2 நாளைக்கு செரிஞ்சு விட்டு போயிட்டே. ஐயப்பன் முருகன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜாமியெல்லாம் லேசான ஜாமி கிடையாது. இப்ப கூப்பிட்டோன்னே இங்க வந்துச்சு, அது விளையாட்டு காரியம் கிடையாது. எங்கெங்கே தெய்வம் துடியாக எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த ஆரம்பத்திலே நான் கண்டுபிடிச்சிருவேன், இந்த ஊர்ல ஜாமி இப்படி இருக்கு, இந்த ஊர்ல ஜாமி இப்படி சுணங்கி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போகும். ஆனா கார்ச்சேரி கிராமத்தை பொறுத்தளவு அதிகாலம் உங்க பாட்டைங்க ஆண்ட ஜாமி இன்னும் வீரம் குறையாம வாழ்ந்துக்கிறது உண்மையிலே துடியார். அது ஆடி வர்றது வந்து ஆண்களை விட பெண்களே சாமி ஆட்டத்திலையும் விரதத்திலையும் சிறந்தவர்கள். அதுல ஒரு அக்கா ஆடி வந்துச்சு பாரு, நாலே தவளை இங்க வந்துருச்சு. உண்மையிலே நான் பயந்துட்டேன். அறந்தாங்கி பக்கம் நடந்த சம்பவம் இன்னும் மறக்க முடியல. ஒரு பையன் சாமியான்னே அதுல இருந்து எனக்கு படபடந்தே இருக்கு. மூணே தவளை வந்தான்டா இங்க. அவன் டால்பின் கிடையாது, அவன் பிரிங் மாஸ்டர்டா. மங்கு மங்குன்னு தப்பி என் தண்ணி கேனையும் சூட மிட்டாய் டப்பாயும் எடுத்துட்டு போயிட்டேன். எடுத்துட்டு வயக்காட்டுல பார்த்தா, அண்ணா வயக்காட்டுல ஓடி இருக்கேன், அப்படி இப்படி பல்ட்டி அடிச்சு அங்கே ஒருத்தன் வெளியே இருந்தவன் மங்கு மங்குன்னு தவனவே அவன் கண்டங்கரவ பாம்பு நினைச்சு அவன் பாம்பை விட்டுட்டு வெளியேறி. சாமி இருக்கு, சாமி இருக்குங்க. சாமி எப்படி தெரியும் உங்களுக்கு சொல்றேன். சாமி ஆடுற ஆளு கண்ணை மூடிட்டு சாமி ஆடவே கூடாது, அது சாமியே கிடையாது. கண்ணை துறந்து ஆடினாத்தே அது சாமி. ஏன்னா காலில் விழுகிறவன் எவனும் தெரியணும். அதுக்காக ஒரு 80 வயசு கிளை விழுகும் காலில். இவன் கண்ணை மூடிக்கிட்டே அடுத்த வருஷம் உனக்கு ஆம்பளை புள்ள வரக்கும்னா விளக்க மாட்டே அடிக்கும்ல. கண்டா முண்டை குடும்ப கட்டுப்பாடு பண்ணி கருப்பு பை எடுத்து அழைச்சி போட்டிருக்கேன், கட்டை பைய வச்சு அடிக்க வேண்டாம், அது கேட்காத. சாமி எப்படியா? அதே மாதிரி வீம்புக்கு மாடோட்டி விருதுக்கு வேட்டையாடுவாங்களாம். இப்ப நிறைய நடக்குது ஒவ்வொரு கிராமத்துல. இந்த பங்காளிக்குள்ள சண்டை வரும். அவன் சாமியார் நீ என்ன பண்றேன்னா மங்கு மங்குன்னு கூச்சிரு. ஏன்னா நம்மளுக்கும் அதே சாமி தான், அவங்க ஐயாவோட தான் நம்ம ஐயா கூட பிறந்தவர் ஏவி விட்டுருவாங்க. அப்படிதான் எங்க ஊர்ல ஒருத்தனை ஏவி விட்டாங்க. மட்டும் சாமின்னா என்னன்னு தெரியல, அவன் பாட்டு ஆடிட்டான். ஆடுனா அருவாளை ஏறு நின்றுட்டு ஊர் ஜனமே கேட்குது, ஏப்பா கருப்பன் தானே? ஆமாப்பா. மழை எப்போ வரும் தெரிஞ்சா தானே சொல்லுவேன். அவன் சமாளிச்சு பார்க்கிறேன். மழை டேய், கருப்பன்ட்டே மழை கேட்குறேன். அப்புறம் என்ன ரமண மகரிஷிட்ட போய் கேட்பாங்க, கருப்பன்ட்டே கேட்குறேன் மழை எப்போ பெய்யும்? ஒரு கிழவி பக்கத்தில் போய் ஓ என்ன உனக்கு குறை வச்சா எப்போ மழை பெய்யும், பூரா ஜாவியா கிடக்கு மாடு மேயுது சொல்லு அப்படின்னா அடிச்சா எப்பா. ஏன்னா சாமி ஆனது வைகாசி மாசம் அடிச்சு விட்டேன். எப்பா ஐப்பசி 3க்குள்ள மழை இறக்குறேன்டா, ஏன்னா அதுக்குள்ள பேஞ்சணும். அவனா அடிச்சு விட்டு இறங்கி போயிட்டேன், மற்ற ஆளு ஒரு அடிச்சு பாஞ்சேன். தெய்வம் இருக்கு. அதனால ஒரு பாட்டு பாடும் அப்துல் கலாம் ஐயா பாட்டு. வாயில வைக்கிறது இங்க வைக்கிறேன் ஐயண்டு.
நானும் வச்சிருக்கேன், இந்தாங்க.
நீனு போயில வச்சிருக்கியானே, போடாதானே, அது பீ நாத்த அடிக்கும்.
I love you, I love you sir.
I love you. Okay same to bro. Madan Suri பயலுகடா கொடூரமா 501 மெடிக்கல் செட்டியா என்னது கணேஷ் புயல அதெல்லாம் போட்டா சுமல் அப்படி வரும். பெண்கள்லாம் உட்காந்துருக்கலத்தா, அவங்க வீட்டுக்காரர் புயலை ஓட்டாருன்னா முத்தம் கொடுக்க எப்படி அலோவ் பண்ற? ஐயோ பக்கத்துல வரையும் வாயை எப்படி கொண்டுகிட்டு இருந்தா அது சிறுநாய் பீகோட வருது. என்னண்ணே புயலையா?
அம்மா பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
அம்மா அம்மா பத்தி எங்க அண்ணன் 500 ரூபா கொடுத்துருக்கு. எங்க அண்ணன் அதே என் தாய் பாசம். ரொம்ப நன்றி அண்ணே. பொண்ணு போலாத்தான் என்ன பெத்தம் போட்டான் கண்ணீரத்தான் பார்த்தா. ஒரு தாயினுடைய சிறப்பையும் புகழையும் பெருமையும் சொல்ல ஒத்த வரி போதும். எங்க அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி ஒவ்வொரு ஆளு கொடுக்குற காசுக்கு ஒவ்வொரு பாட்டு பாட ஆரம்பிச்சா இந்த நாடகம் முடிய 2037,000. உங்கள் அன்புக்காக உண்மையிலேயே இந்த காரிச்சேரி கிராமத்துக்கு நான் வந்தது இல்லை, பக்கத்து ஊர்களுக்கு வந்திருக்கேன். ஆண்டார் ஓட்டத்துலேருந்து எங்கள் சித்தப்பா வந்திருக்காங்க. என் மானே எங்கள் சித்தப்பா செல்வம் சித்தப்பா ஒரு காலத்தில் மண் அடித்தார், இப்போ மண் அடிக்க முடியாது, அவராக அடிச்சுக்கிடுவார். எம்சாண்ட் அடிச்சுக்கிடுவாரா பேப்பையன் பையனே. அத்தை தண்டி ஆள் உட்காந்துருக்குன்னா சட்டி ஓடுவான், நான் பண்ண மாட்டேன். சட்டி ஓடா பயலுக்கடா கொண்டு அன்னைக்கு குனிஞ்சு பின்னாடி பார்த்தேன், என்னப்பா செவரொட்டி ஆண்டே ஏன் ரொட்டின்னு உள்ள வச்சு. அப்துல் கலாம் ஏவுகணே நாயகனே, இளைஞருடைய எழுச்சி நாயகனே, வருங்கால கனவு காணுங்கள் என்று சொன்னார் அப்துல் கலாம் ஐயா. எல்லாரும் கனவு காங்குறாங்க. நமிதாவிட்ட ஒரு போட்டோ எடுக்கலாமா, சுமித் செல்லாவிட்ட ஒரு போட்டோ எடுக்கலாமா, அவனுக்கு மாதிரி நம்மளை பொண்ணு கிடைக்குமான்னு கனவு காங்குறாங்க. அவர் காண சொன்ன கனவு நாட்டை பற்றி கனவு காணுங்கிறான்னா வீட்டை பற்றி கூட எவனும் கனவு காங்கிறது. இளைஞர் கையில் தான் இந்தியா இருக்கிறது என்று சொன்னார் அப்துல் கலாம் ஐயா. இளைய சமுதாயமே அதை சிந்திச்சு நீ நாட்டை பார்க்க வேணாம், உன் குடும்பத்தில் உள்ள உறவுகளை பார். அதுதான் இன்னைக்கு கண்ட பெரிய சாதனை. என்ன
ஓ முருகா கார்த்தி பல்லுக.
ஓ முருகா சரி கேமரா
கார்த்தி பழுக கார்த்தி பழுக சொன்னது.
சேம்டி போயல ப்ரோ. ஐயோ அந்த போயல மிதக்குதடா. அதுல ஏன்ட்டுலாம் என் தம்பியை போட்டோ எடுக்க வராங்க. நான் போட்டா பூடி என்னை காத்த கூட கடிச்சிட்டாரு ஒத்துக்கிறேன். அதுலயும் ரம்மு உம்மு வீச்சம் எடுத்த சரக்கு அடிச்சுக்கிட்டு போயிலைய போட்டுக்கிட்டு எதுக்காருன்னு ஒரு போட்டோ முத்தம் கொடு அப்படின்னு முத்தம் கொடுத்தேன், வெட்டி இழுத்துருச்சு. அப்புறம் பிரீதீஸ்வரி விளக்கமாத்த என்னை அடிச்சு, ஏன் இரு சரக்கு அடிக்க வேணாம்னு சொல்லல உங்களை, இதுல ஒரு சிலாள் சொல்றேன், ஏன் சரக்கு அடிக்கிற? மைண்டு சரியில்லை மாப்பிள்ள, மனசு விண்ணுன்னு வலிக்குது. என்ன விண்ணுன்னு வலிக்குது? காதல்ல தோல்வி ஏற்றவனையே காதலன் சரக்கு அடிக்கிறீங்கள என்ன அப்படின்னு. லவ் பண்ணாடா முண்டை, 7 வருஷம் லவ் பண்ண விட்டுட்டு போயிட்டாடா கோத்தா போயிட்டேன் அப்படின்னு பார்த்தா அவர் மயிறு பெரிய மயிறு மாதிரி சரக்கு அடிச்சு சீரட்டை மடுவுல எல்லாம் சுடுவார். இங்க சுடுவேன், காம்புல சுடுவேன், அவன் தூம்புல சுடுவேன், எல்லாத்தையும் சுட்டுட்டு முண்டை குப்புற படுத்து கிடப்பேன், மேலே ஏறி வண்டியை விட்டு போயிடுவாங்க. என்னைக்காவது பொம்பளை பிள்ளைய ஏய் அவன் என்னை ஏமாத்திட்டான்டி இடியட், ஒரு ரம்மு வாங்குடி, ஒரு பீரை வாங்குடி, அடிப்போம்னு அடிக்குதலாக்க போட வேண்டாம் அப்படின்னு அவங்க சாம்பை போட்டு இந்த வந்தாப்புல லவ் ஃபெயிலியர்.
கண்ணன் தினேஷ் வழங்கும்
கண்ணன் தினேஷ் வழங்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி. என்னது என்ன வழங்குற?
சக்கிமங்கலம் கேடி பாய்ஸ். கேடி பாய்ஸ்
சக்கிமங்கலா கண்ணே தினேஷ் வழங்க கேடி பாய்ஸ் பயலுக.
தினேஷ் வழங்கும் கேடி பாய்ஸ்.
எவ்வளவு இருந்துச்சு?
200 ரூபா.
200 ரூபாய், 150 ரூபா மாதிரி தெரிஞ்சுட்டானே. சரி 200 ரூபா, 50 ரூபா நாளைக்கு தந்துடுறேன். பூரா என் தம்பிகள் தான். காதலிக்கு முதல் சொன்னாங்க எல்லாரும் லவ் இப்படித்தானே? இப்படியாப்பா? இது என்ன அர்த்தம் தெரியுமா? உன் வீட்டுக்குள்ள உள்ள வந்துடுறேன்றேன். இது இப்போ ஒண்ணு சொல்லுவாங்க எப்படின்ட்டு. அது என்னன்னா காலை இழுச்சு வைன்னு அர்த்தம். காலை அப்படி இழுச்சு ஒண்ணு. அதே தலைவா ஒண்ணு ஒண்ணா ஏவிட்டு போயிரு. நீங்க டீச்சர்கிட்ட போய் விளையாடுங்க தலைவா. டீச்சர் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. நான் சொன்னது ஒரு பையன் போய் டவுட் கேட்டிருக்கேன் டீச்சர்கிட்ட. எம்கேஆர் எங்க ஊருக்கு நாடகத்துக்கு வந்தார் டீச்சர். அப்படியா, நல்ல கலைஞன் தான் சொல்லு முருகன். டொங்காஸ் தம்பி முடியை வெட்டிக்கிட்டு காய போட்டுட்டு அலசிட்டு அலைவேன். தொங்கா சென்றாடா, அது இல்லடா. டீச்சர்கிட்ட போய் கேட்டிருக்கேன், ஏன் டீச்சர் கப்ளிங்னா என்ன? அந்த டீச்சர் அப்படியே அழுதுகிட்டு லீவை போட்டு பள்ளிக்கூட வேலையே வேணான்னு போயிடுச்சு. எனக்கு ஒரு பொம்பளை வீடியோ போட்டிருக்கு யூடியூப்ல, ராமத்தெல்லாம் போட்டு, அதுக்கு வயசு 65 இருக்கேன், என்னை எச்சரிக்கிறாங்களாம். அப்படி வீடியோ போட்டு என்னை பேசியிருக்கு. இந்த வந்துட்டாப்ல.
தரணி மீன் பண்ணை சார். தரணி மீன் பண்ணை. தரணி மீன் பண்ணை.
தரணி மீன் பண்ணை சார்பாக ரூபாய் 1001. கம்மாக்கரை ஓரத்துல கண்ணாத்தா. அது டான்ஸ் வரும்போது பாடினாத்தான் பிசு பிசுன்னு இருக்கான்.
ஏன்னா யார் சொன்னா டான்ஸ் வர சொல்லி? யார் சொன்னா உனக்கா? டான்ஸ் வேணும்னா உள்ள ஒரு ரவுண்டு பாத்துட்டு போய் பாடு. அது வர வேணாமா? பாவாடை விட மாட்ட வேணாமா? வானே வானே, ஊரக மாட்டேன் பிடிச்சிட்டு வந்துட்ட கடையில இருந்து. இங்க வாரி எத்தனை பெண்ணு அம்மன் பிராண்ட் மசாலா இன்னும் எதை எதை பிடிச்சிட்டு வர போறியோ எங்க அண்ணன் தான். பழனி பிகேவி பிரிக்ஸ் சேம்பர் டிரைவர். உண்மையிலேயே ஓட்டுநர்கள் அத்தனை பேருமே கண்ணை விழித்து நம்மளையெல்லாம் பாதுகாப்பாக எந்த இடம் செல்கிறோமோ அந்த இடத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஓட்டுநர்கள் அத்தனை பேருமே எல்லையை காக்கக்கூடிய கருப்பனா நினைச்சு வணங்குறேன். ஓட்டுநர்கள் எங்க அண்ணே சார்பாக என்ன எங்க அண்ணே 201 கொடுத்துருக்கு பழனி அண்ணே, ரொம்ப நன்றி அண்ணே. தம்பி முத்து வீதி மாந்தோப்பு வண்டி ஒரு ஊறுகா மட்டை. இந்தா இப்போ ஒரு கதை சொல்ல வந்தேன், அதை சொல்லிடுறேன். ஏத்தா எல்லாரும் கவனிங்க ப்ரோ. கப்புளிங்க ஓஜன்றது தமிழ் அகராதியில கெட்ட வார்த்தையா? ஏ வீட்டுல பெத்ததா இதாப்பேன் பிள்ளை இருக்கும் போது 1008 அவுஜாரி ஓடுறேன், குச்சிக்காரி ஓடுறேன். நீங்க பேசுறோட கெட்ட வார்த்தையை நான் பேசிட்டேன். என்ன கெட்ட வார்த்தை? அந்த பொம்பளை எனக்கு வீடியோ போட்டிருக்கு. ஏ எம்கேஆர் ராஸ்கல், உன்னை எச்சரிக்கிறேன்டா, நீ மேடையில் நாகரிகமா பேசுடா. என்னன்னு பாக்குறேன், கப்ளிங் ஓ சொல்லாதடா. நான் நடந்து வரேன் சின்ன பையன் இந்த ஓதுற பெரிய கப்ளிங்கன்றேன் என்னைய. அதோட செத்துரு, எதுக்கு போறேன்? இந்தா ஆட்டை எடுத்துட்டாங்க, வாங்க போவோம். பாண்டி கோயில கடா குளிக்கிருச்சு ஏன்றேன். ஆனா என் தம்பிகள் எல்லாம் அதெல்லாம் பார்த்தா இப்ப புள்ளிங்க அவங்க இப்போ ஒரு டிராயர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளவுதான் கபடி டிராயர் இங்க கட்டுறாங்கடா. அப்படி கட்டிக்கிட்டு ட்ரம் செட்லாம் அட்டி பிக்கிறாங்க டங்கு டங்குன்னு. ஆனா கல்யாண வீட்டுக்கெல்லாம் போங்கப்பா. ஏன்னா கல்யாணம் என்பது ஒரு பெரிய விஷயம். அவன் பொண்ணு கிடைக்காம 10 வருஷம் அலைஞ்சு தேஞ்சு ஒரு பிள்ளைய கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை நடந்து வரும்போது ரெண்டு பேரும் வரும்போது கபட்டுக்குள்ள இவனாவது சரவடியை போடுவானடா. இந்த வந்துட்டாங்க.
சரி, கிருஷ்ணா மெடிக்கல் சிம்மக்கல்ண்ணே.
வானே வானே மடு வா கட்டிப்புடி சொந்த வயிறா பெரியப்பா கட்டம்னு சொல்லு.
ரொம்ப நன்றிண்ணே. ஆமாண்ணே.
சரி, நான் வந்தது யாரா? வெடி பயிலுகிறா வந்தது ஆளால முனி ஓட்டமா? என்ன வானே மறுபடியும் வானே.
கிருஷ்ணா மெடிக்கல் சிம்மக்கல்ண்ணே. சரி, கிருஷ்ணா மெடிக்கல் சிம்மக்கல்ண்ணே.
கிருஷ்ணா மெடிக்கல் ஒரு மெடிக்கல் வச்சிருக்கேன், அதை குறைக்கிறதுக்கு மாத்திரை போட தெரியாதா?
சிம்மக்கல்ண்ணே. நான் போட்டுக்குதுக்கண்ணே.
இளஞ்சனையா ரொம்ப வலிக்குதா?
ஆமாண்ணே.
மெதுவா வச்சுவ. கிருஷ்ணா மெடிக்கல் எங்க அண்ணே. அதுதான் அது சிரிச்சிச்சுன்னா உடம்பு போயிடும். டெய்லியும் ஒரு 3 மணி நேரம் கருவில் நின்று சிரிச்சுட்டு போயிட்டே இரு.
தேங்க்ஸ்ண்ணே.
நன்றி. ஆனா ஒரு காலத்துல அடிப்பு பண்ணி இருக்கான். கருது வண்டி வச்சிருந்துடா பேப்பையும் பண்ணி ஏய். ஆடு வச்சிருந்தேன், மாடுகள் பல வச்சிருந்தேன், அழகு.